PVC form போர்டுகளை பயன்படுத்தி உலகிலுள்ள எந்தவிதமான வாகன மாடல்களையும் தயாரிக்கக்கூடிய இவர்தான் ருவன் சாணக்க. இவர் தயாரிக்கும் வாகன மாடல்களை நிஜ வாகனங்களுக்கு பூசப்படும் பெயிண்ட் மூலமாகவே அழகுபடுத்துகிறார். அது மட்டுமில்லாமல் உண்மையான வாகனங்களுக்கு எவ்வாறு பெயிண்ட் பூசப்படுமோ அதே போன்று பிரைமர், கேட்டலாய் பூசி அடுத்தடுத்து அடுக்குகளாக நிறம் தீட்டி இந்த வாகனங்களையும் பெயிண்ட் செய்கிறார். இங்கு சிறப்பு என்னவென்றால் இவர் எந்தவிதமான ஸ்ப்ரே மெஷின்ஸையும் பயன்படுத்தாமல் முற்றிலும் தனது கையால் இந்த வேலைகளை செய்து வருகிறார். வாடிக்கையாளரின் தேவைக்கு ஏற்ப கஸ்டமைஸ் செய்யப்பட்ட மாடல் வாகனங்களையும் தயாரித்து வருகிறார் ருவன் சாணக்க. இலங்கையில் இவரது மாடல் வாகனங்களுக்கு நல்ல வரவேற்பு உள்ளது. நம் நாட்டையும் தாண்டி இவரது தயாரிப்புகள் இன்று அமெரிக்கா, கனடா, ஐரோப்பா போன்ற நாடுகளுக்கு அதிகமாக ஏற்றுமதி செய்யப்படுகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. அமெரிக்கா, கனடா, ஐரோப்பா போன்ற நாடுகளில் இவ்வாறான பஸ் மாடல்கள் கிடைப்பதே இல்லை. அத்தோடு முழுவதும் கையால் செய்யப்பட்ட மாடல் வாகனங்கள் கிடைப்பது அரிது என்பதால் அங்கே அவற்றிற்கு நல்ல வரவேற்பு உள்ளதாகவும் அவர் தெரிவிக்கின்றார். இலங்கையில் இவர் தயாரிக்கும் லேலாண்ட் டாடா பஸ் மாடல்களின் விலை 35,000 ரூபாய் முதல் ஆரம்பமாகின்றது. அத்தோடு லைட் சிஸ்டம், கஸ்டமைஸ் ஸ்டிக்கர்ஸ், திறக்கவும் மூடவும் கூடிய கதவுகள் போன்ற சிறப்பு மாற்றங்கள் வேண்டுமெனில் விலை அதற்கேற்ப மாறுபடும் எனவும் ருவன் சாணக்க தெரிவிக்கின்றார். மேலும் இவர் இந்த மாடல் வாகன உற்பத்தியை அடுத்த தலைமுறையினருக்கும் கொண்டு செல்லும் நோக்கில் இதன் வழிமுறைகளை பாடசாலை மாணவர்களுக்கு ஆன்லைன் மூலமாகவும் கற்பித்து வருகின்றார். இது ஒரு கைவினை பயணமாக மட்டுமில்லாமல் இலங்கையின் பெயரை உலக சந்தையில் உயர்த்தும் ஒரு தனிப்பட்ட சாதனை என்றும் கூட சொல்லலாம். இது இலங்கை இளைஞர்களின் திறமைக்கு கிடைத்த சர்வதேச அங்கீகாரமாகும். இதன் மூலம் எங்கிருந்தாலும் உலகை கவரும் படைப்புகளை உருவாக்க முடியும் என்பதையும் நிரூபித்துள்ளார் ருவன் சாணக்க.